வெகுநேரம் அவளோடு பேசிக் கொண்டிருந்த விபாகரன் அதற்கு மேல் அவளை அழைத்து பேசவே இல்லை. அவளைப் போலவே அவனுக்கும் ஆவல் இருக்கும்தானே? அவனாக கூப்பிடும் வரை வேளை கெட்ட வேளையில் அழைத்து அவனை சங்கடத்தில் ஆழ்த்தி விடக்கூடாது என்று மிகவும் சிரமத்துடன் பொறுமையாக கடைப்பிடித்துக் கொண்டிருந்தாள் சுசித்ரா. அவள் எப்பொழுது கூப்பிடுவான்? செல்லை கையிலே வைத்துக் கொண்டு குட்டி போட்ட பூனை மாதிரி ஹாலிலே சுற்றிக் கொண்டிருந்தாள். லாண்ட் லைன் மணியடித்து கூப்பிட்டது. யாராக இருக்கும் என்று எட்டிப் பார்க்க கூட அவளுக்கு மனமில்லை. போயேன் என்பது போல தலையை மட்டும் சிலும்பி விட்டு கையில் இருந்த செல்போனை ஆராய்ந்தாள். தெரியாமல் கைப்பட்டு சைலண்ட் மோடுக்கு போயிருக்குமோ? அப்படியில்லை என்று அவள் கண்டுபிடித்தபோது மணி அடித்துக் கொண்டிருந்த டெலிபோனை எடுக்க வந்த தனம் கைகளை பலமாக அசைத்து மகளை கூப்பிட்டாள். கையில் டெலிபோன் கருவியை எடுக்க கூட இல்லை. அந்த பக்கம் கேட்காது என்னும்போது யார் என்று வாய் திறந்து சொல்வதுதானே. என்ன? என்பது போல தாயை பார்த்தவளிடம் காலர் ஐடியை காட்டி உனக்குதான் என்று புன்னகைத்தவாறே விலகிப் போய்விட்டாள். அம்மா அப்படி அசடு வழிய விலகிப் போவதானால் அழைப்பது விபாகரன்தான் இருக்க வேண்டும். கையில் செல்லிருக்க ஏன் அதில்? கையில் இருந்த செல்லை சோபாவில் போட்டவாறே ஓர் எட்டில் அணுகி டெலிபோனை எடுத்து ஹலோ என்றாள் ஆவலாக. ஒரு கணம் தயங்கிவிட்டு ஓ நீயேதான் எடுத்தாயா என்றான் அவன் வறண்ட குரலில். விபா நீங்களா? செல்லில் தொடர்பு கொள்ளாமல் ஏன் இந்த எண்ணில் கூப்பிட்டீர்கள்? டவர் இல்லாத இடமா? அதிருக்கட்டும் ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கிறது? தொடர்பு சரியாக இல்லையா? என்று கேள்வி மழை பொழிந்தாள் சுசித்ரா. உள்ளிருந்து எட்டிப் பார்த்த தனம் கொஞ்சம் மூச்சுவிட்டுக் கொண்டு பேசேன் என்று சைகையும் உதட்டசைவுமாக முறுவலோடு கூறினாள். ஆனால் எதிர்முனையில் சத்தமே இல்லாது போகவும் தாயின் செயலை முழுதாக அலட்சியம் செய்து விபா நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள்தானே? நான் பேசுவது கேட்கிறது தானே? நீங்கள் ஏதாவது பேசினீர்களா? எனக்கு ஒன்றுமே கேட்கவில்லையே என்று படபடத்தாள் பெண். பெரும் மூச்சு விடுவது மாதிரி ஏதோ கேட்டது. என்ன? என்று கேட்க அவள் வாய் எடுக்குமுன் இனி மேல் கேட்கும் என்றான் விபாகரன். ஓ அப்பாடி இப்பொழுது கேட்கிறதா? சொல்லுங்கள் விபா எப்படி இருந்தது கோயில்?
பூஜையெல்லாம் நன்றாக நடந்ததா? உறவுக்காரர்களுக்கு அழைப்புக் கொடுத்து விட்டீர்களா? 2 நாட்களாக. பாம்பின் சீறல் போல ஒரு வேக மூச்சுச் சத்தத்தில் சுசித்ராவின் பேச்சு நின்றது. என்ன இது? என்று அவள் யோசிக்கும்போதே அவன் பேசினான். தயவு பண்ணி குறுக்கிடாமல் நான் சொல்வதைப் பொறுமையாகக் கேள் சுசித்ரா. சுசித்ராவா? அவனுடைய சிந்து என்ன ஆயிற்று? உன்னால் அது முடியாது என்றால் நான் உன் தந்தையிடம்தான் பேச வேண்டியிருக்கும் என்று அவள் அதுவரையிலும் அறிந்திராத அநியாயக் குரலில் அழுத்தம் திருத்தமாகக் கூறி முடித்தான் விபாகரன். அவளுடைய தந்தையிடமா? இப்படி எழுத்துக் கூட்டித் தெளிவாகப் பேசுவதற்கு அப்படி என்ன பெரிய விஷயம் இருக்கக்கூடும்? ஊரில் உள்ள உறவினர் பற்றி விபாகரனுக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஒருவேளை ஊர்ப் பக்கத்து உறவினர்களாக ரொக்கம் நகை ஒன்றும் கேளாமல் ஏன் திருமண் அப்பன் ஆயி இல்லாதவன் இவனுக்கு இது போதாதா என்று பிச்சை போடுகிற மாதிரி பெண்ணைக் கொடுக்கிறார்களா என்று ஏதேனும் புரளி பேசிவிட்டார்களா? அந்த பாதிப்பில் பணம் பொருள் என்ன வேணும் கேட்கப் போகிறானா? உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன செய்வதும் உங்கள் விருப்பம். அது என்னவானாலும் சுசித்ராவிடம் தான் இருக்கும். எதுவுமே செய்யாவிட்டாலும் நாங்கள் எதுவும் கேட்க மாட்டோம். நீங்கள் பெண்ணை மட்டும் என் தம்பிக்குத் தந்தால் போதும் என்று அவனுடைய அக்கா சாருமதி அவ்வளவு தெளிவாகச் சொன்னாளே. இப்பொழுது அதை மாற்றப் போவதால் இந்தக் குரலில் இப்படிக் கடுமையாகப் பேசுகிறானா? பேச்சு மாறுகிறதா? குற்ற மனப்பான்மையில் வருகிறதா கோபமோ? ஐயோ தேவையே கிடையாதே. அவளது என்று இருப்பவை எல்லாம் இனி அவனதுதானே. இன்றே வேண்டுமானாலும் எழுதிக் கொடுப்பாளே. என்ன சொல்லுகிறாய்? உள்ளம் உருகி நின்ற சுசித்ராவின் எண்ண ஓட்டத்தில் விபாகரனின் கடுமையான குரல் குறுக்கிட்டது. அவன் எதைப்பற்றிப் பேசுகிறான் என்றே புரியாமல் சுசித்ரா சில கணங்கள் திகைத்து நின்றாள். இவன் என்னத்தைக் கேட்டான்? அவசரமாக யோசித்து நினைவுபடுத்திக் கொண்டு என்ன விபா? வந்து அது என்னவென்று என்னிடமே சொல்லுங்கள். நான் குறுக்கே பேசாமலே கேட்கிறேன் என்றாள் குழப்பத்துடன். மறுபடியும் பெருமூச்சு விடும் சப்தம். என்ன ஆயிற்று? அவனுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா? அதை சாதாரணமாகவே சொல்லலாமே. பெரிய வியாதி எதுவும் இருக்க வழியில்லை. எதையும் திட்டமிட்டு நியாயப்படி செய்யும் அவனுடைய அக்கா சாருமதியின் ஆலோசனைப்படி இருவருக்குமே பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் நடத்தி அதற்குப் பிறகுதானே திருமண நிச்சயமே நடந்தது. அவனது பெருமூச்சும் மௌனமும் தாங்க முடியாமல் உடம்பு எதுவும் சரியில்லையா விபா? நான் வேண்டுமானால் அம்மாவிடம் சொல்லிவிட்டு அங்கே வரட்டுமா? என்ற அவளது கரிசனக் கேள்விக்கு பதிலாக உன்னை பேச வேண்டாம் என்று சொல்லவில்லை என்று சினம் காட்டினான் விபாகரன். மீண்டும் சீறல். என்ன கோபமாக இருக்கும் சரி, எதுவானாலும் அதை சொல்லத்தானே கூப்பிட்டிருக்கிறான். சட்டென சொல்ல முடியாமல் ஏதோ தடை. தடையை ஒதுக்கி அவனே முன்வந்து சொல்லட்டும். பிரச்சனை என்னவானாலும் அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம். முதலில் விஷயம் வெளி வரட்டும். அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சேர்ந்து சமாளிக்கலாம். இல்லை விபா, இனிமேல் பேசவில்லை. நீங்கள் விஷயத்தை சொல்லுங்கள் என்று தணிந்து போனாள் அவள். வயிற்றுக்குள் ஏதோ பிசைய அவள் காத்திருக்கும் போதே விபாகரன் சொல்லத் தொடங்கினான். இல்லை இல்லை, அதற்கு பேர் வெறுமனே சொல்வது அல்ல. அது ரொம்பவும் சாதாரணமான வார்த்தை. பெண்கள் மேல் ஆசிட் ஊற்றுவதுதானே ஆண்களின் இப்போதைய ஃபேஷன். ஒரு சிறு மாறுதலுக்காக அவன் அவள் நெஞ்சுக்குள் அமிலத்தை ஊற்றினான். வேறு எதுவும் அவளை இப்படி தீயாக பற்றி எரிக்க முடியாது. கதை முடிந்தது. இன்னொரு தொடர் கதையில் சந்திக்கலாம். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். Thank you for வாட்சிங்.